2025 புது வருடம் லண்டன்ல மிகவும் விமர்சையாக கோலாகலமாக வரவேற்கப்பட்டது. வரவேற்கப்பட்ட புத்தாண்டினுடைய காணொளிகள் துணுக்குகள் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. யூகேல பல இடங்கள்லையும் காலநிலை மிகவும் மோசமாக இருக்கிறதுனால வெள்ளத்தில் பிரித்தானியாவின் பல நகரங்கள் மூழ்கி இருக்கிறது. மூழ்கிய நகரங்கள், இப்போதைய நிலவரங்கள், பயண கட்டுப்பாடுகள் பற்றிய விடயங்களையும் இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். மலர்ந்திருக்கும் புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு உங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆண்டாக இருக்க வேண்டும். உங்களுடைய கனவுகள் அத்தனையும் மெய்ப்பட வேண்டும் அப்படின்ற வாழ்த்துக்களோடையும் பிரார்த்தனையோடையும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நண்பர்களுக்கு வணக்கம். முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த சேனலையும் இந்த வீடியோவையும் உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. 20,000 சப்ஸ்கிரைபர்ஸை நோக்கி நம்ம சேனல் நகர்ந்து கொண்டிருக்கு. 19,900 இப்போ இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 20,000 சப்ஸ்கிரைபர் நமக்கு இந்த ஆண்டுல வரணும் அப்படின்ற ஒரு ஆசையோட இந்த வீடியோல என்னென்ன விஷயங்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். சென்ட்ரல் லண்டன், லண்டன் ஐ மற்றும் டவர் பிரிட்ஜ் பகுதிகளில் வெகு விமர்சையாக 2025ஆம் ஆண்டு வரவேற்கப்பட்டிருக்கிறது. லண்டனுடைய மேயர் சாதிக் கான் அவருடைய ட்விட்டர் தளத்திலையும் இது பற்றிய ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். மக்கள் மிகவும் விமர்சையாகவும் சந்தோஷமாகவும் இந்த 25ஆம் ஆண்டை வரவேற்றிருக்கிறார்கள் அப்படின்ற வீடியோக்களையும் பகிர்ந்திருந்ததும் சுட்டிக்காட்டப்பட வேண்டியது. சில பகுதிகளில் வன்முறை சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. உதாரணமாக இந்த நியூ இயர் ஈவ் அப்படின்னு சொல்லக்கூடிய NYEல டிக்கெட்டுகள் விற்பனையாகி முடிந்தது அப்படின்ற காரணத்தினால பலரும் இந்த இடத்துல சண்டைகளையும் சச்சரவுகளையும் ஈடுபட்டதாகவும் இந்த வாயில்கள் தாக்கப்பட்டதாகவும் செய்திகள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆங்காங்கே பல இடங்கள்ல கொள்ளை சம்பவங்கள் வழமை போலவே பதிவாகி இருந்தது. வழிப்பறிகளும் ஆங்காங்கே நடந்திருந்தது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டது. காலநிலை பற்றி அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டு இந்த முறை நியூ இயர் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடக்காது அப்படின்ற வகையிலான பல விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த புத்தாண்டு வெகு விமர்சையாக லண்டன்ல நடந்திருக்கிறது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. எதிர்வரும் சனிக்கிழமை முதல் திங்கட்கிழமை வரையில யூகே முழுவதும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் வரையிலாக இந்த பனிப்பொழிவு இருக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை பிரித்தானியாவினுடைய மெட் டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு வழங்குகிறது. நேற்று மற்றும் இன்றைய தினங்கள்ல கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியில அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகி இருப்பதாகவும் இந்த இடங்கள் வெள்ளத்தில மூழ்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மான்செஸ்டர் பகுதியில புதைக்குழிகள் உருவாகி இருப்பதாகவும் சில இடங்கள்ல மண் சரிவு போன்ற சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாகவும் அதிகமான மழை வீழ்ச்சி காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொது போக்குவரத்திற்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மான்செஸ்டர் விமான நிலையத்தை ஒட்டிய பகுதிகளிலேயும் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. லிவர்பூல், மான்செஸ்டர் போன்ற நகரங்களுக்கு இடையிலான பேருந்துகள் மற்றும் ரயில்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியா முழுவதும் பல இடங்களிலேயும் பொது போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.
யூகேனுடைய கீழ்ப்பாகம், அதாவது தெற்கு பாகத்தில் அதிக அளவிலான மழை வீழ்ச்சி எதிர்வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுற அதே வேளையில மக்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுமாறு சொல்லப்படுகிறது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகள் மற்றும் நிவாரணங்களை வழங்குவதற்காக அரசாங்கம் துரித கதியில செயற்படுறதாகவும் இந்த வெள்ளப்பெருக்கு இன்னும் சில நாட்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் மான்செஸ்டர் பகுதிக்கு உங்களுடைய சுற்றுலாக்கள் அல்லது பயணங்களை நீங்கள் தீர்மானித்து வைத்திருந்தால் அதை பற்றி மறுபரிசீலனை செய்யுங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் மெட் டிபார்ட்மெண்டால முன்வைக்கப்படுகிறது. மான்செஸ்டர் ஸ்டாக்போர்ட் அப்படின்ற ஒரு இடத்துல மக்கள் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு வெளிவர முடியாமல் இருக்கிறாங்க. இவங்களை காப்பாற்றுவதற்காக ஒரு தனிப்படை அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இந்த மக்கள் விரைவில் மீட்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நெருங்குற நேரத்துல லண்டன் பகுதியில ஸ்கிரம்ப்ளர் பைக் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு செய்யப்படாத பைக்குகளை ஓட்டி வருபவர்கள் அதிகரிச்சுட்டே வராங்க. இந்த பைக்களை பயன்படுத்தி தான் கொள்ளை சம்பவங்கள், வழிப்பறி சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் கடந்த சில நாட்களுக்கு முன்னால மக்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக அறிய தந்திருந்தாங்க. புதுவருட கொண்டாட்டத்தின் போது 7 வயதான ஒரு சிறுவன் இந்த பைக்கில் வந்தது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த சிறுவனுடைய பைக் கைப்பற்றப்பட்டு விசாரணைகளை லண்டன் போலீசார் மேற்கொண்டு வராங்க. இப்படியான சம்பவங்களின் போது குறிப்பிட்ட பைக்குகளை வாங்கி கொடுத்த பெற்றோர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த பைக் இந்த சிறுவனுக்கு கிறிஸ்துமஸ் கிஃப்டாக கிடைத்ததாகவும் இந்த சிறுவனுடைய கிறிஸ்துமஸை கெடுப்பதில் எங்களுக்கு எந்த விதமான நோக்கமும் கிடையாது, இருந்தாலும் மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இதனை பறிமுதல் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் சொல்லியிருக்காங்க. 20 மட்டுப்படுத்தப்பட்ட வேகமுள்ள வீதிகள்ல இந்த பைக்கள் மூலமாக 50-60 மைல்கள் வரையில போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இந்த பைக்ல பலர் விபத்துக்குள்ளாகிய சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு மாத்திரம் 36,800க்கும் அதிகமானவர்கள் சட்டவிரோதமான முறையில சிறிய படகுகள்ல யூகேக்கு வந்திருப்பதாக ஒரு ஆய்வு வெளியிடப்படுகிறது. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது 25% அதிகரித்திருக்கிறது என்கிற ஒரு தரவும் இதனோடு சேர்ந்து வெளியிடப்படுகிறது. இந்த ஆண்டின் கடைசி வரவாக டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 291 பேர் சட்டவிரோதமான முறையில பிரித்தானியாவுக்கு படகுல வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுடைய அசைலம் விசாரணைகள் நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு பெரும்பாலான மக்களை நாடு கடத்துவதற்கான திட்டங்கள்ல பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்ற தகவல்கள் யூடியூப் வாயிலாக பல விமர்சகர்கள் மூலமாக முன்வைக்கப்படுகிறது. ஏற்கனவே அறிவித்தது போல சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களை தவிர்த்து இந்த பயணங்களை ஏற்பாடு செய்யக்கூடிய குழுக்களை தேடிய ஒரு விசாரணை அல்லது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. சிசிடிவிக்கள் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் மூலமாக இந்த குழுக்களை தேடி இப்படியான குழுக்கள் பிரித்தானியாவுக்குள்ள மக்களை பிரான்ஸ்ல இருந்து கடத்த முடியாதபடிக்கு இவர்களை கைது செய்து சரியான தண்டனைகளை வழங்குவதன் மூலமாக பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக வரும் மக்களினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற லேபர் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை தொடர்ந்தும் அடுத்த ஆண்டும் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
ஹோம்லெஸ் பீப்புள் அப்படின்னு சொல்லி அறியப்படக்கூடிய பிரித்தானியாவில் வீடு இல்லாத மக்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே போயிட்டு இருக்கு. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தின் போது பிரித்தானியா முழுவதும் வீடுகள் வழங்குவதற்கான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நகரங்கள்ல மாத்திரமே இப்போதைக்கு குடிப்பரம்பர்கள் இருக்கு அப்படின்றதும், பெரும்பாலான மக்கள் அவர்களுக்கு பிடித்த அல்லது அவர்களுக்கு சௌகரியமான இடங்களிலேயே வீடுகள் கேட்பதாலும் இந்த நடவடிக்கைக்காக மிக முக்கியமான தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய எந்த இடமாக இருந்தாலும் அரசாங்கம் வீடு தருமாக இருந்தால் அந்த இடத்திற்கு அனுப்புவதற்காக பல மில்லியன் பவுண்ட்கள் செலவழிக்கப்பட இருக்கிறது அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. பொதுமக்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய பிள்ளைகளின் படிப்பு போன்றவை கருத்தில் எடுக்கப்பட்டு அதற்கு ஏற்றாற்போலான இடங்கள் இவங்களுக்கு பரிந்துரை செய்யப்படும். இருந்தாலும் இவர்களுக்கான தெரிவுகள் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும் அப்படின்ற தகவலும் இந்த செய்தியோடு சேர்த்து முன்வைக்கப்படுகிறது. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் பொதுமக்களுக்கான புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்திருக்கிறார். இந்த வாழ்த்தின் போது 1.5 மில்லியன் வீடுகள் கட்டப்படும் அப்படின்ற லேபர் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதிக்கு அமைய அடுத்த ஆண்டில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. அதே நேரம் அவர் மேலும் பேசும்போது கிளீன் எனர்ஜி சிஸ்டம் அப்படின்ற சிஸ்டத்தை பிரித்தானியாவுல நிறுவுவதுதான் இந்த ஆண்டினுடைய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்க போகிறது. சில நேரங்கள்ல கஷ்டமான ஒரு ஆண்டாக அடுத்த ஆண்டும் இருக்கலாம். கட்டமைக்கப்பட்ட ஒரு பொறிமுறையை பிரித்தானிய அரசாங்கம் இப்போது முன்னெடுத்து வருகிறது. இதன் காரணமாக எதிர்காலத்தில் பிரித்தானிய மக்கள் வளமாகவும் சுபிட்சமாகவும் வாழலாம் அப்படின்ற ஒரு தகவலையும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். 70 வயதான ஆண் மற்றும் பெண் டோசெட் பகுதியில சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு வீட்டில இருந்து இவர்கள் இருவருடைய சடலமும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருவரும் ஆளுக்காள் அறிமுகமானவர்கள் அப்படின்றதோடு சேர்ந்து இந்த வீட்டுல இன்னும் ஒருவர் வந்து இந்த கொலையை நடத்தியதற்கான வாய்ப்புகள் இதுவரையில கண்டறியப்படவில்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் டோசெட் பகுதியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்தும் வீடியோக்களை பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. நீங்க உங்களுடைய நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்க. செய்திகள், தகவல்கள், சட்ட மாற்றங்களை அறிந்து கொள்றதுல ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது பயன்பெறும் அப்படின்ற நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.